எனக்கு எதுவுமே சரியா வரல. எல்லாரும் முன்னேறுற மாதிரி தெரிகிறதே, நான் தான் அப்படியே நிற்கிறேன். Talent இல்லாம தானே நான் இப்படி இருக்கேன். நீங்க எப்பவாவது இப்படி ஃபீல் பண்ணிருக்கீங்களா? இத கேட்டுட்டு உங்க மனசுக்குள்ள சின்ன ஒரு வலி வந்ததுன்னா, இந்த வீடியோ உங்களுக்கு தான். ஏன்னா உண்மை என்ன தெரியுமா? Talent இல்லாதவங்க யாருமே இல்ல. ஸ்கில் டெவலப் பண்ண தெரியாதவங்க தான் அதிகம். இன்னைக்கு நாம ஸ்கில் எப்படி இம்ப்ரூவ் பண்ணலாம் அப்படிங்கறத புக்ல இருக்கிற தியரி இல்ல, நம்ம ரியல் லைஃப் தமிழ் ஃப்ளோல பேச போறோம். பிரெயின் ஸ்கில்னா என்ன? முதல்ல ஒரு விஷயத்தை கிளியரா புரிஞ்சுக்கணும். ஸ்கில்னா பார்னாவே வர Talent இல்ல, கிஃப்ட் இல்ல, லக் இல்ல. ஸ்கில்னா என்ன? திரும்ப திரும்ப பண்ணும் பிராக்டிஸ். ஒரு பேபி நடக்க கத்துக்கும்போது ஒவ்வொரு தடவையும் விழுவான். அவனை யாரும் சொல்ல மாட்டாங்க, உனக்கு வாக்கிங் ஸ்கில் இல்லன்னு. ஆனா நாம பெரியவங்களானதும் இரண்டு தடவை ஃபெயில் ஆனாலே இது நமக்கு செட் ஆகாதுன்னு முடிவு பண்ணிடுறோம். இதுதான் முதல் ப்ராப்ளம். டார்கெட். ஸ்டெப் 1, ஒரு ஸ்கில்ல மட்டும் சூஸ் பண்ணு. நிறைய பேரோட பிக்கெஸ்ட் மிஸ்டேக் என்னன்னா, எல்லாத்தையும் ஒரே டைம்ல இம்ப்ரூவ் பண்ண ட்ரை பண்ணுறது. Communication, confidence, studies, editing, English, coding எல்லாமே ஒரே டைம்ல பாசிபிள் இல்ல. One skill. இந்த கேள்வி கேளுங்க: இந்த ஸ்கில் இம்ப்ரூவ் ஆனா என் வாழ்க்கை கொஞ்சம் நல்லா மாறுமா? எஸ்னா அதுதான் correct skill. Puzzle. Step 2, ஸ்கில்ல சின்ன சின்ன பார்ட்டா பிரேக் பண்ணு. Example, communication skill. அது ஒரு பிக் வேர்ட். ஆனா உண்மையில அது கிளியரா பேசுறது, ஐ கான்டாக்ட், லிசன் பண்றது, ஃபியர் இல்லாம பேசுறது. இதுல முதல் நாள் எல்லாமே இம்ப்ரூவ் ஆகணும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணாதீங்க. One small part. இன்னைக்கு நான் கிளியரா பேசுறேன், அவ்வளவுதான். Time. Step 3, daily practice. Motivation இருந்தா பண்ண மாட்டேன். மூட் இருந்தா பண்ண மாட்டேன். டைம் ஃபிக்ஸ் பண்ணினா பண்ணுவேன். 20 minutes daily. காலேஜ்ல இருந்தால் கிளாஸ் முடிஞ்சு ஹாஸ்டல் ரூம்ல, லைப்ரரியில 20 minutes. Phone silent. Focus only one thing. Skill improve ஆகுது குவைட்லி. சத்தம் போடாது. Repeat. Step 4, learn, apply, think. நிறைய பேர் வீடியோ பார்க்கறாங்க, புக் வாசிக்கிறாங்க, நோட் எடுக்கறாங்க, ஆனா அப்ளை பண்ண மாட்டாங்க. அதான் ஸ்கில் க்ரோ ஆக மாட்டேங்குது. Simple formula. ஒரு ஐடியா கத்துக்கோ, உடனே ட்ரை பண்ணு, என்ன இம்ப்ரூவ் ஆச்சுன்னு யோசிச்சு பாரு. இது ரிப்பீட் ஆகட்டும். மிரர். Step 5, comparison stop பண்ணு. காலேஜ்ல இருக்கும்போது கம்பேரிசன் ரொம்ப டேஞ்சரஸ். அவன் என்ன விட நல்லா பேசுறான், அவ ரொம்ப ஃபாஸ்ட் லேர்ன் பண்றா. அவன் அவ உங்க ஸ்டார்டிங் பாயிண்ட் இல்ல. உங்க எஸ்டர்டேயோட கம்பேர் பண்ணுங்க. இன்னைக்கு நேத்திக்கு போட 1% பெட்டரா இருந்தால் போதும். பிரெயின். ஸ்டெப் 6, ஃபெயிலியர்னா சிக்னல். ஃபெயில் ஆகும்போது ஒரு மெசேஜ் இருக்கு. இந்த மெத்தட் ஒர்க் ஆகல, அவ்வளவுதான். ஃபெயிலியர்னா நான் யூஸ்லெஸ் இல்ல. ஸ்கில் இம்ப்ரூவ் பண்ற எல்லாருமே ஃபெயில் ஆக தான் செய்வாங்க. டிஃபரன்ஸ், சில பேர் குவிட் பண்ணுவாங்க, சில பேர் அட்ஜஸ்ட் பண்ணுவாங்க. அட்ஜஸ்ட் பண்றவங்க தான் வின் பண்ணுவாங்க. ஸ்பீக்கர். ஸ்டெப் 7, சொல்லாத விட செய்ய. நான் இம்ப்ரூவ் பண்ணிட்டே இருக்கேன்னு எல்லாருக்கும் சொல்ல வேண்டாம். சைலண்டா பண்ணுங்க. ஸ்கில் லவுடா பேசும், நீங்க பேச வேண்டாம். ரியாலிட்டி செக். ஸ்கில் டெவலப் ஆகும்போது போர்டம் வரும், டவுட் வரும், ஸ்லோவா போகுதுன்னு ஃபீல் வரும். இது நார்மல். இந்த ஸ்டேஜ்ல தான் 99% பீப்புள் குவிட் பண்ணுவாங்க. நீங்க குவிட் பண்ணலனா ஆட்டோமேட்டிக்கா டாப் 1%க்குள்ள வருவீங்க. நீங்க இன்னும் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். ஸ்கில் இம்ப்ரூவ் பண்ண பெர்மிஷன் தேவையில்ல, டேலண்ட் தேவையில்ல, சப்போர்ட் தேவையில்ல. தேவை டைம், கன்சிஸ்டன்சி, பேஷன்ஸ். நீங்க ஸ்லோவா இருக்கலாம், ஆனா ஸ்டாப் பண்ணக்கூடாது. இன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணினா 3 மந்த்ஸ்க்கு அப்புறம் நீங்களே உங்களை ரெக்கக்னைஸ் பண்ண மாட்டீங்க, நான் ரொம்ப சேஞ்ச் ஆயிட்டேன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு கொஞ்சம் கிளாரிட்டி கொடுத்திருந்தால் லைக் பண்ணுங்க, காலேஜ்ல இருக்கிற ஒரு ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்க. ஸ்கில் பில்ட் பண்ணுங்க, லைஃப் ஆட்டோமேட்டிக்கா பில்ட் ஆகும்.